அடி பத்தானைய விரிச்சேன். அவர் கேட்கும் போது தடையில்லாமல் பாலும் பழம் கொடுத்தேன். அவர் கேட்கும் போது தடையில்லாமல் பாலும் பழம் கொடுத்தேன்.
சரி சரி, பால் குடுத்தியா?
மன்னவர் சொல்படிக்கு மாதா பிதா மறந்தேன்.
சரி சரி கண்ணா.
அம்மா மாதா பிதா மறந்தேன்.
ஏ ஏம்மா மாட்டியா?
என் மடிப்பிலைய சுமந்துக்கிட்டு காடும் என் மடிப்பிலைய சுமந்துக்கிட்டு காடும் தலை அலைஞ்சேன்.
யாரு நல்லா தெரியாது. மலாயிலாங்கிறீங்க. இது ஒரு வயசு ஒரு வயசு வச்சுக்கிட்டு அவன் கட்டுற சேட்டை.
வானத்தில மின்னிதுங்க நட்சத்திர மீனு, அடி நட்சத்திர மீனு, அத கை போட்டு பறிக்கலாம பிரம்மன் படைத்த கணக்கு. அத கை போட்டு பறிக்கலாம பிரம்மன் படைத்த கணக்கு.
என்ன பண்ற?
ஆஹா,
என்னடா இது டேய்?
ஏய், அட என்ன அப்படி பண்றீங்க?
அது அழுத்தாதுடா, டேய் அழுத்தாதுடா, டே வலிக்குதுடா, டே டே இதுல பால் வரும்டா, விடுங்கடா.
என்ன செய்தி மத்தளக்கார என்ன
ஏம்மா ஏன் சாமி
எங்க உங்களை தாங்க
தாங்கதமா பொண்ணுங்களா பிறந்திருக்கிறீங்க?
விட்டா தாங்கி விடுவாயா அவன்.
என்னது?
இல்ல என்னமோ சொன்னீங்களே.
யாரு என்ன பாத்திரத்தை கேள்வி கேட்ட?
ஆ
அந்த ஆயிரத்துக்கு அந்த தயாளுக்கு ஒரு போசை போட்டாலும் இந்த இந்த பத்தினி மகமாரிக்கு ஒரு போசை போடணும்
ஆமா சாமி.
ஆமா, இவனுக்கு தேவடி என்ன பூஜை போடணும்.
அப்படிங்கன்னு எடை போட்டுறாத.
ஆ
ஆமா, என் போசருக்கு இந்த முந்தாணி போட்டதுல இருந்து
ஐயோ ஆயா.
ஆ
வேற எவனுக்கும் போட மாட்டேன் நானு.
ஆமா ஆமா, நான் பர்கூர்லயே தெரிஞ்சுக்கிட்டேன்
பாவம், எத்தனை ஏரியில போட்டியோ.
ஏன்
முந்தாணி போட்டதை.
இல்ல
சரி விடு.
இவங்களுக்கெல்லாம் சாக்கு பை போட்டுக்குவேப்பா.
அது உன் பழக்க சாமி.
நாலு
ஓ அண்ணா, எங்கிட்ட ஊரான ஊருக்குள்ள
ஓய் ஓய் ஏமா
ஆ
அவர்களே
அண்ணா கை கொடுண்ணா.
எங்க என்ன மொன்ன விழுந்து போச்சு.
என்னாச்சு?
சாமி என்னாச்சு?
என்ன நடந்துச்சு?
அந்த ஊரான ஊருக்குள்ள நானே ஒரு ஒத்த பிள்ளை.
ஆ
ஆமா, இவன் ஒட்டப்பிள்ள.
ஆ என்ன என்ன என்னது என்னது?
ஐயோ, நான் ஒரு பொண்ணு இல்லைன்னு சொன்னேன்.
அப்படி
பொட்டை பிள்ளை.
ஏங்க இப்ப என் தன்னந்தனிமையா வந்திருக்கிறேனே.
ஆ ஆ
ஐயோ, என் வாயில் விடுறதுக்கு ஒரு ஆளான அழகோட காணுமே மோகன் மாமா.
உன் வாயை நோண்டணும்.
என் பொட்டிக்கார தான் கரெக்டாக வாயில விடுறதுக்கு.
ஏமா
ஆப்ப
போய் கோலாய நோடுறதுக்கா?
உன் வாயை நோண்டுறதுக்கு ஆள் இருக்குதுமா? வாயை நோண்டுறதுக்கு.
ஏய் ஐயோ, நான் வாய் விட்டு பேச அழ கேட்டேன்.
ஆ ஓ பேசுறதுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் வருமா பேசுறதுக்குமா?
ஆமாங்க. என்னது
ஏ அங்க ஒரு ரூபா இட்லி சோறு தானே ஆகுது, எங்கடா ரெண்டு லிட்டர் வரும்?
டேய் அதெல்லாம் ஒரிஜினல் ஆனவன்.
அத்தை சோறு கூட இல்ல.
வேற அவளே ஒத்துக்கிட்டா.
ஏங்க ஐயோ, நானு கப்பு பாரி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
எங்கே போறது நானு?
ஆ போம்மா,
லைட் மரத்துக்கிட்டே ஒரு
நானு
லைட்டு மரத்துக்கிட்ட
நிக்கிறான்.
ஈரோடு போய் வாங்கி என்னது?
ஒருத்தர் நிறுத்தி இருக்கிறோம், போய் பேசுமா. லைட்டு மரத்துக்கிட்ட ஒருத்தர் நிற்கிறான், டக்குன்னு
ஆ சரி, நான்
ஒன்னா இருக்கு.
போய் பேசு.
போய் பார்க்கட்டுமா?
ஆ போய் பாரு.
அப்படியா?
பத்து பத்து அடி கேப் கொரோனா வந்துடும்.
ஏய் ஆமா, என்ன உனக்கு கண்ணு முன்ன தெரியாது, பார்த்து போக மாட்டேன்.
ஏமா
என்னடா அங்கிருந்து அப்படி நேரா வர?
ஆ ஆ ஆ
நாங்களாம் ஆம்பளைங்க குடிச்சுட்டு புதையில வருவோம். ஏன் நீ அப்படி போக மாட்ட?
இடிச்சுட்டு போதையில போறியா?
போதையில போறியா?
போதையிலமா. ஓய்
ஏய், நீ போதையில வந்தா என்ன, எனக்கு என்ன போய் கிடக்குது?
ஆ
நீ போறப்ப உன் மூக்குல போறதுனா நான் ஏமாக்குல தானே போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
ஆ ஏமா.
ஆமா, நான் உன் போக்கில் போறேன், நீ வந்து மத்தாளக்காரன் போக்கில் போ.
ஆ ஆ
என்னது எல்லாம் நானும் ஏமாட்டு போயிட்டு இருக்கிறேன்னா இல்லையா?
பூக்கல
ஆ
கிணத்துக்கு வந்து அப்படி மேல இடிப்பேன்,
ஆ
சாமி ஈஸ்வரா, இவகிட்ட மட்டும் கேன புண்டையா ஏன்னா இவ்வளவு பிடிக்காதடா.
மேல இடிக்கிற மாதிரி வர கேன புண்டை
செத்து போயிடுறான்.
சாமி ஈஸ்வரா, இவகிட்ட மட்டும் தான் என்னை காப்பாத்தி விடு ஆண்டவா, நான் பொழைச்சிக்குவேன்.
இல்ல.
ஏய் ஏய்
எனக்கு கோமாளி என்ன இப்ப நீ என்னன்னு கேக்குற?
ஆ
இப்ப நீ
யார் அண்ணே? நான் கூடியா பிறந்தேன். என்ன அண்ணா அண்ணங்கிற?
அண்ணான்னு கூப்பிடக்கூடாதா?
எனக்கு அண்ணால கூட பிடிக்காதாயா?
மத்தளக்கார என்ன வாயிலே வச்சு விட்டாங்க, வாய் திறந்து பேச முதலுக்கா போட்டுக்காரர்.
கண்ணு கண்ணு அது அப்படி கூப்பிட்டா பிடிக்கல சாமி.
அட புடிக்கல,
உனக்கு இல்லையா?
ஆ
அப்படி கூப்பிட்டா புடிக்கல.
உனக்கு இருக்குமாயா?
பிடிக்கல.
ஏய் வேற என்னன்னு கூப்பிட்டு
ரெண்டு மா போடு.
டபுள்
ரெண்டு மா போட்ட
ஆ ஓகே.
ரெண்டு மணி வேலை.
அப்படியா?
ஆ ஆ பேச்சு வர.
ரெண்டு மா போட்ட பேச்சு வர. ஓ ரெண்டமா,
அண்ணாண்ட போய் நீ யார் சின்ன பிடிச்சி
ஏம்மா
ஆ ஆமால.
ஊம்புமா?
ஆ
மாமா.
பேசக்கூடாதுன்னு இருந்தா
அட மாமா
ரெண்டி சேர்த்துமா கோரஸ் போடு.
மாமா
அப்படியா?
ஆமா
அட ஓ மாமா, ஐயோ ஆயா பொட்டிக்காரரே, என்ன மாமாடு கூப்பிட்டு வரனே, இப்படி மாமாடு ஏறுறப்பல ஏறுற.
ஆ ஆ அப்படியே நாலு காலில் வருவானே.
ஐயோ ஆமாங்க.
நாலு காலா?
ஆ
நாயாட நாலு கால போறதுக்கு.
ஏய் இங்க பாரு, நான் பல்லுக்கு பத்தாத பல்லு குச்சி போட்டு வளர்க்க மாட்டேன்,
ஆ ஆ
ஆ
வாய்க்கு பத்தாத புருஷனு போட்டு படுக்க மாட்டேன்.
ஆடா ஓ இப்படி ஆகி போச்சா?
ஆமாய்யா, நீ இந்த வாரத்துல கேப்ப எங்க போறது ஞாபகம் இருக்கு, இந்த மாதிரி கேப்ப.
எந்த கலம்? அட கோட்டி சூட்டுக்கார கோமாளி வேசக்கார,
அவனே கோட்டை சூட்டுக்காரா கோமாளி பேச்சுக்காரா.
அட கோட்டி சூட்டுக்கார கோமாளி வேசக்கார,
இந்த மாதிரி நான்
வர்றானே வர்றானே வர்றானே.
நானு காலை வண்டி ஏறாத மாலை வண்டி ஏறானதால் மணி வருஷம் மறந்து விட்டு வந்துட்டேன். அடியே வந்துட்டேன்.
என்ன இறங்கி பாருங்க, மேல பாருங்க.
யா.
டேய் பொட்டிக்கார புட்டவாய, நான் கூட கோமாளிப்பேன் என்னால ஆசை வச்சாருன்னு பார்த்தா
ஆ
ஏ அப்ப
அப்ப நீ இதுக்கு தலைப்படுக்கிட்டீங்க.
இங்க பாரு, இந்த ஆள் எல்லாத்துக்குமே தலைப்பட்டுக்குவாரு.
என்ன பண்ண?
ஆ சரி, நான் கேட்டேன் ஓட்டு கூத்துக்காரன்
ஆ ஆ
பொட்டிக்காரன் வேசக்காரன் என்னன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆ
நிமிஷம் இருமா, உனக்கு ஏன் அவ்வளவு அவசரம்?
அப்படியா?
அந்த ஆளு ஒரு பாட்டு பாடிவிட்டான், அவனே அவனை
என்னம்மா பாடியத்தான் ஆகணுமா?
ஏன் இங்கத்தான் ஆளு, அங்க இருந்தா என்னதுக்கு போய் அப்படி உட்காந்துட்டு
இருமா வரேன். அடி ரோட்டோர வீட்டுக்காரி ரோஜா பூச்சிலக்காரி வீட்டுக்குள்ள பயமல்லாத வல்லாமா வல்லாமா வல்லாமா.
வரலாமா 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 வரலாமா?
இருக்கு? ஆமா, நீ என்ன கேட்ட?
இல்லம்மா, ஏமா இந்த ஆளு உன் மேல ஆசைப்பட்டா அப்படி
ஓய்,
ஆ
ஆ இல்ல இல்ல, அவரை எடுத்து சொல்லட்டும்.
இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரலாமான்னு கேக்குறாரு.
என்னமோ ரோசாப்பு
அடி ரோட்டோர வீட்டுக்காரி ரோஜா பூச்சிலக்காரி வீட்டுக்குள்ள பயமல்லாத வல்லாமா வல்லாமா வல்லாமா.
வந்தா நடக்குமா கிடைக்குமா?
ரோட்டு வீட்டுக்காரி ரோசாப்பு
ரோட்டோர வீட்டுக்காரி ரோஜா பூச்சிலக்காரி வீட்டுக்குள்ள பயமல்லாத வல்லாமா வல்லாமா வல்லாமா.
சீலக்காரி
வந்தா நடக்குமான்னு கேக்குறேன்.
நடக்குமா நடக்குமா?
நடக்குமா?
ஆ
என்னண்ணே?
ஏய், அதான் நான் பாடுறேன்.
ஆ ஆ
இப்ப பாக்கெட்ல பணம் இருந்தா வரலாம், வந்தா நடக்கும்.
என்னன்னு?
அப்படியா?
ஆமா,
நான் காலை வண்டி ஏறுவதை மாலை வண்டி ஏறானதால் மணிபரிச மறந்து விட்டு வந்துட்டேன். அடியே வந்துட்டேன், அடியே வந்துட்டேன்.
காலை வண்டி ஏறாம மாலை வண்டி ஏறுறதுனால
ஆ
ஆமா ஆமா.
மணி பரச பார்த்துட்டு வந்துட்டியா?
மணிபரிச மறந்துட்டு வந்துட்டுமா? ஆ
ஆ
இங்க பாரு, மணி பரச மறந்துட்டு வந்துட்டுங்கிற.
ஆ ஆ
ஆமா.
போய் எங்காவது கடை வாங்கிட்டு வந்தாலும் வந்து படுவா.
அப்படியா?
ஏப்பா என்னப்பா பிரச்சனை?
சரி, என்னைக்கு தான் போனா தான் போகட்டும், இன்னைக்கு தான் போனா தான் போகட்டும்.
ஆஹா, ஆ
நான் இன்னொரு நாளைக்கு தான் வரட்டுமா வரட்டுமா வரட்டுமா?
இன்னைக்கு போனா போகட்டும், நான் நாளைக்கு வரட்டுமா?
ஒரு நாலு நாள் கிருமிச்சு வந்தா.
ஆ ஒரு நாள்.
நாளைக்குன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வரட்டுமா?
ஆ ஆ
ஐயோ, நான் வீட்டு வேலை செய்யாம காட்டு வேலை செஞ்சதுனால், நான் வீட்டு வேலை செய்யாம காட்டு வேலை செஞ்சதுனால் வீட்டுக்கிட்ட தூரமாகி போயிட்டேன் போயிட்டேன் போய்.
ஏப்பா ஏப்பா தம்பி தம்பி இந்த ஆனது ஆயிட்டு போகுது, இவ்வளவு கஷ்டப்பட்ட தொடச்சிக்க.
ஆ ஆ ஆ என்ன என்ன தொடச்சிட்டா சொல்றியா?
இது எதுக்கு
அவத்தான் போயிட்டாங்கிறாள.
அட அவ்வளவு சில்லற இல்லையா? சரி கொண்ட
அண்ணா? நான் வீட்டு வேலை செய்யாம காட்டு வேலை செஞ்சதுனால
ஓய் வாய் அங்க கேளு மாமா.
ஆ
போ
நான் வீட்டுக்கு தூரமாகி போயிட்டேன்.
ஆடா.
அதனால
ஆ
ஆ
நாலு நாலு
எனக்கு அறவா ஆகாது.
சரி ஆகாதுன்ட்டா.
ஆமாங்க, ஏங்க ஆமாங்க.
சரி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆ ஆ ஆ ஆ
அதனால இங்க பாரு, அப்படி ஏழு நக்கு நக்கி எட்டாவது நக்கு சின்ன நக்கு நக்குனா கூட
ஆ ஒன்றும் ஆகாதுங்கிற.
ஒன்னும் ஆகாது.
ஆ ஒன்று கிட்ட
மூடிட்டு போய் உட்காந்து பொட்டி ஓட்டு.
ஐயா ஒன்றெல்லாம் நக்க முடியாத ஐயா.
என்ன பதினஞ்சு பேருக்கு பொண்டாட்டின்னு ஒன்றை கிட்ட போட்டு நான் படுக்கிற ஆள் கிடையாது.
அடட இங்க நிக்கிற.
நீ ஆம்பளடா, நீ ஆம்பளை செய்யணும்.
ஏய், அது ஆம்பளை இல்லை, எங்க ஆம்பளையா இருந்தாலும் படுத்திருப்பாரு.
அம்மா
அஞ்சு கிலோ அரிசிக்கு ஐநூறு ரூபாய் பணத்துக்கு ஆபரேஷன் பண்ண பொண்ணை கூட்டிட்டு போய் நான் என்ன பண்ணிட்டோம்?
ஆ இருந்தாலும் போனால் போகட்டும்,
ஆ ஆ
ஆமா,
நாமளே பேசிக் கொண்டிருந்தால் வெகு நேரம் ஆகிவிடும்.
ஆ ஆமா
காலதாமதங்கள் ஆகிவிடும்.
ஆமா, இன்னும் ஒரு பட்டியாடே உள்ள இருக்குது.
அதனால அண்ணா நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆ
மகாநாடு ஏண்டி வரவங்களுக்கு யாருக்குமே பேர் தெரியாதா?
இந்த நாட்டுடைய பேர் நாங்கள் என்ன?
ஆ
நாங்க வரவங்க பேரெல்லாம் கேட்டுக்கிட்டா வர்றது. நாங்க
ஆ
திங்கும் போதுல என்ன சோறு போறான்னு கேக்குறீங்கல்ல?
நாங்க பந்தயம் வரைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா.
ஏமா குன்றிச்சான் பாளையம்,
ஆ
என்னது
குன்றிச்சாம்பாளையம்.
குன்றிச்சாம்பளையம்.
குண்டிசான் பயம் என்று சொன்னால் நம்மளை போன்ற கைகளுக்கெல்லாம் தாய் சிறந்த பெருநாடாகும்.
ஆமா.
அப்பேற்பட்ட பொன்னாட்டில அண்ணாடாக பிரதிட்ட அப்பமார்கள், பெண்ணாக பிரதிட்ட அரும்பெரு தாய்மார்கள், அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் ஒரு கலைகளை போல் திறந்து வந்துள்ளார்.
ஏ அப்பமார்களும் தாய்மாதர்கள் ஆ மாணவ மாணவிகள் ஆ
அப்பேற்பட்ட ராஜ்ய புண்ணியமான சபை முன்பாக வந்திருக்கும் பொழுது சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ
அடியே கண்ணம்மா, நான் யாருடைய பெயர் நாமங்கள் என்ன?
அம்மம்மா சொல்லு. ஓகே, ஏற்கனவே வந்துட்டாப்பா.
வா சொல்கிறேன்.